News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே நம்பர் 1 புரட்சிகரமான ஒரு தோழர் தான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் எங்க ஒரு அநீதி நடந்தாலும் உடனடியா வந்து ஒரு வீடியோ பதிவிட்டு அதுக்கு ஒரு குரலா ஒலிக்கிற ஒரு தோழர் தான் நம்ம Sundaravalli அக்கா. அவங்க கிட்ட தான் பேச போறோம். வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி.
அக்கா, உங்களுக்கு மிகப்பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதுல முதல் ஃபேன் நான் தான்க்கா. ஏன்னா உங்க வீடியோ போட்டு அடுத்த second first view and first comment நானா தான்க்கா இருப்பேன். அந்த அளவுக்கு உங்களோட ஃபேன்க்கா நானு.
அது வந்து தம்பி, நீ மட்டும் இல்ல, அக்கா எந்த ஒரு நேர்காணலுக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய தொகுப்பாளரா இருக்கட்டும், இல்ல அந்த ஒளிப்பதிவாளரா இருக்கட்டும், இந்த வீடியோ பதிவுகள்லாம் வெட்டி ஒட்டி கொடுப்பாங்களே,
ம் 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 ஆமா,
எடிட்டருக்கு தமிழ்ல என்ன?
தமிழ் எடிட்டர்னு வச்சுக்கோங்க.
அதுதான். ஒளிப்பதிவாளரா இருக்கட்டும், தமிழ் எடிட்டரா இருக்கட்டும், அனைவருமே வந்து அக்காவை பார்த்த நொடிக்கு, அக்கா உங்களோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறேன், நான் உங்களோட பெரிய ஃபேன்னு சொல்லாம இதனால் வரைக்கும் இருந்ததே கிடையாது தம்பி.
ம் ம்
அது போக நான் ஒரு வீடியோ போட்டேன், தினமுமே எந்த பிரச்சனை நடந்தாலும் அதை அட்ரஸ் பண்ணி வீடியோ போடுவேன்.
ம்
அப்படி ஒரு நாள் போடலைன்னா கூட, அக்கா இன்று ஏன் காணொளி வரவில்லை, நான் உங்களுடைய பெரிய ஃபேன், தயவு செய்து வீடியோ போடுங்க போடுங்கன்னு கெஞ்சுற ஆட்களை என்னால பார்க்க முடியுது தம்பி.
ம் நீங்களும் ஏன்க்கா வீடியோ மிஸ் பண்றீங்க? தவறாம வீடியோ போட்டாதான் நல்லா இருக்கும். நீங்க ஒரு நாள் வீடியோ பண்ணாலும் எவ்வளவு லாஸ் ஆகுது தெரியுமா யூடியூப்க்கு?
அது இல்ல தம்பி, அக்கா எந்த ஒரு வீடியோ எந்த ஒரு காணொளி பதிவு பண்ணாலுமே தரவுகளோட மட்டும்தான் பண்ணுவேன்.
ம்
தரவு இல்லாம நான் பண்ணவே மாட்டேன்.
ம்
இப்ப சமீபத்துல கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்காக எவ்வளோ மெனக்கட்டன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ம் எந்த வீடியோ?
அது வந்து தம்பி நிறைய இருக்கு, நீ திடீர்னு பொசுக்குன்னு ஒண்ணு கேட்காத, எல்லாமே அப்படிதான்.
ம்
இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, ஏன் இந்திய பிரதமர் இங்க இருந்து வெளிநாடு போயிருக்காரு, நீ பாத்தீல அவரு போறதுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ணாரு.
ஆமா.
அவரு போட்டிருக்காரே அந்த பேண்ட் சட்டை, அது எவ்வளவுன்னு தெரியுமா தம்பி உனக்கு?
ம்
கோடி கணக்குல செலவா இருக்கு தம்பி.
ம்
அந்த பேண்ட் சட்டை எங்க எடுத்தாரு, அதை யாரு தைச்சா, அதை யாரு வெட்டினா, யாரு நூல் கோத்தா, யார் அது இப்படி முடிச்செல்லாம் போடுவாங்களே அது போட்டது.
ம் ஆமா.
அது போக இன்னொரு படி அந்த பருத்தி சொல்லுவாங்கல்ல, பருத்தில இருந்து நூல் எடுப்பாங்க தெரியுமா, அந்த பருத்தி எந்த மண்ணுல எப்ப விளைஞ்சதுன்ற வரைக்கும் அக்காவுக்கு தெரியும் தம்பி.
ம் ஆமா. ம்
எனக்கு இந்த இந்தியால மட்டும் இல்ல, அகில உலகத்திலயுமே ஆட்கள் இருக்காங்க.
ம்
எங்க என்ன நடந்தாலும் ஒரு போன் அடிச்சிருவாங்க, அக்கா இந்த மாதிரி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இது நடக்குது அப்படின்னு தரவுகளோட என்கிட்ட சொன்னாங்கன்னா அத அக்கா உடனே வீடியோ போடுவேன் தம்பி.
ம் அக்கா, இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் எங்க வச்சிருக்கீங்க? எப்படி நடத்துறீங்க? இது ஆஃபீஸ் எதுவும் போட்டிருக்கீங்களா? இல்லை எதுவும் சேட்டலைட்ல எதுவும் ஜாம் எதுவும் வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் கிடையாது தம்பி.
ம்
என்கிட்ட தொலைபேசியில கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நானும் அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லி போன்லயே எல்லாம் முடிச்சுக்கிறது தம்பி.
சரி, இவ்வளோ தெரியுது உங்களுக்கு. தமிழக முதல்வர் கூட இப்போ கூட லண்டன், ஜெர்மனிலாம் போனாரு. அப்போ அவரோட ட்ரெஸ் எல்லாம் யாரு விளைய வச்சாங்கன்னு தெரியுமா?
தம்பி அவரு வந்து ஒரு எளிமையின் சிகரம் தம்பி நம்ம முதல்வர்.
ம்
பிரதமர் எப்படி கோடி கணக்குல பணம் செலவு பண்ணி அப்படியே பட்டு பகட்டுன்னு ஆடம்பரமா போறாருல,
ம் ம் அதே மாதிரி ஒரு லட்சக்கணக்கில் போறாரா? அவர் கோடிக்கணக்கில் போறாரு.
கிடையாது தம்பி.
ஆ,
இவரு எளிமையின் சிகரம்பா. அவர் போட்டிருக்க கோட்டை எவ்வளவுன்னு நினைக்கிறேன், 150 ரூபாய்.
எங்க சவுகார்பேட்டில் வாங்கினாரா?
கேளு தம்பி, பேண்ட் 100 ரூபாய், உள்ள போட்டிருக்க சட்டை 100 ரூபாய், அவர் காலில் போட்டிருக்க ஷூ 200 ரூபாய்.
ஆ,
இந்த மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்ல எந்த மாநிலத்திலயாவது முதல்வர் இருக்காங்களா தம்பி? நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவரை மாதிரி ஒரு முதல்வர் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் தம்பி.
200 ரூபா கொடுத்து என்னென்னலாம் முட்டு வாங்க வைக்கிறாங்க.
போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச புண்ணியம் தான் இவரு நமக்கு முதல்வரா கிடைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்க அடுத்த கேள்வியை கேளுங்க.
சரிக்கா, நீங்க வந்து பெண்களுக்காக நிறைய குரல் கொடுக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி பெண்கள் கிட்ட இன்னும் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
அது வந்து தம்பி, இப்ப இருக்கிற பெண்கள் எல்லாம் ஓரளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்க.
ம்.
ஆனாலுமே எங்க பாட்டன் இன்னும் வேணும்னு நினைக்கிறேன். எங்க பாட்டனோட வேலையோ அது போக எங்க திராவிட கட்சிகளோட வேலை.
உங்க பாட்டன் என்ன வேலை பார்த்தாரு?
பெரியவர் தம்பி, இன்னைக்கு கரண்டிய புடிச்சிட்டு இருந்த கையெல்லாம் பேனாவை பிடிக்குது, மைக்க பிடிக்குது, புத்தகத்தை பிடிக்குதுன்னா அதுக்கு யாரு காரணம்?
ம்.
அந்த கிழவன் தான் தம்பி காரணம். அப்படி பெண்களுக்காக உழைச்சவரோட உழைப்பு இன்னும் தேவைன்னு நினைக்கிறேன் இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்தை பார்த்தா. அது போக இன்னும் சிலர் வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க தம்பி.
ம்.
இன்னும் எதிர்கட்சிக்காரவங்க எல்லாம் பெண்களை கேவலமா பேசுறாங்க தம்பி.
ஆமா ஆமா அக்கா. ஏன் என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணம் விடாம நிறைய பேர் கூட வாழ்றாங்களாம், நிறைய பேர் லிவிங்ல இருக்காங்களாம். இதுக்கெல்லாம் காரணம் உங்க பெரியவர் தான் சொல்றாங்க.
தம்பி அது வந்து
ம். பெரியவர் கொடுத்த சுதந்திரம் தான் சொல்றாங்க அக்கா.
பெரியவர் என்ன சொல்லியிருக்காரு? Enjoyment without responsibility.
ம்.
ஜாலியா இருங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்ன்றது அவசியம் இல்லை தம்பி. யாருக்கு பிடிச்சிருக்கோ அது நம்ம தனிப்பட்ட விஷயம் தம்பி.
அக்கா, இப்படியே போனா ஒரு நாகரிகம் கலாச்சாரம் இருக்குல்லக்கா.
அதனால கேளு தம்பி, இந்த எதிர்கட்சிகள் திட்டமிட்டு பெண்களை பத்தி அவதூறா பேசுறாங்க. அதான் தம்பி, எதிர்கட்சிக்காரவங்க திட்டமிட்டு பெண்களை கேவலமா பேசுறாங்க தம்பி.
அதே உங்க கட்சிக்காரங்க தான்க்கா பெண்களை ரொம்ப இழிவா பேசுறாங்க.
என்ன என்ன இழிவா பேசுறாங்க? என்ன தரவு இருக்கு தம்பி உன்கிட்ட?
அக்கா, பஸ்ல ஓசில தரவு இருக்குக்கா, எங்கிட்ட வீடியோ காணொலி இருக்கு, பாக்குறீங்களா?
தரவு இல்லாம பேசக்கூடாது தம்பி. என்ன எங்க காட்டு
அங்க பாருங்க, உங்க மினிஸ்டர் தான் வந்து பஸ்ல போறவங்கள ஓசில போறவங்கன்னு சொல்றாரு, 1000 ரூபா கொடுக்குறோம்னு சொல்ற ரொம்ப இழிவா பேசுறாரு. இதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க?
தம்பி? ஒரு சலுகை நம்ம இலவசமா குடுக்குறோம் அப்படின்னா அது ஓசின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேக்குறேன்.
அக்கா, இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க.
அதத்தானே அவர் சொல்றாரு
விலையில்லா புத்தகம், விலையில்லா ஒரு பட்டியல், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. தவிர நீங்க தான் ஓசி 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 ஓசின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா?
தம்பி.
ம்.
இலவசமா கொடுக்கறது இல வ இ ல வ ச இம் 4 5 5 எழுத்து தம்பி.
சரி.
இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லணுமா? அதை சொல்றதுக்கு மக்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதுக்காக எங்க திராவிட மொழி கண்டுபிடிச்சதுதான் இந்த ஓசின்ற வார்த்தை தம்பி.
ஓ, என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி அக்கா! இந்த மாதிரி ஒரு பதில் வேற யாருமே தெரியல. இதுக்கு தான் சொல்றது Sundaravalli அக்காவை தான் வந்து இன்டர்வியூ எடுக்கணும். இவங்க தான் வந்து இவ்வளவு தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி எப்படி அழகா சொல்லியிருக்காங்க, நீங்களே பாத்துக்கோங்க. சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. அக்கா, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி வந்து நீங்க எங்க போனாலும் வந்து மத்திய அரசை வந்து டார்கெட் பண்ணிட்டே பேசுறீங்கன்னு சொல்றாங்க.
மத்திய அரசுன்னு சொல்லாத தம்பி, கடுப்பாடும். ஒன்றிய அரசுன்னு சொல்லு.
ஓகே, என்னதான் இருந்தாலும்
பேரெல்லாம் மாத்தியாச்சுல. திராவிட மொழியில பேசுறதா இருந்தா மட்டும்தான் நான் இங்க இருப்பேன். இல்ல நீங்க இந்த மாதிரி பேசுவீங்க அந்த மாதிரி பேசுறீங்கன்னா அக்கா கிளம்பி போயிட்டே இருப்பேன் தம்பி.
சரி, ஓகேக்கா. அந்த அரசை வந்து நீங்க டார்கெட் பண்ணி பேசுறீங்களேன்னு வந்து நிறைய பேர் சொல்றாங்க. அது உண்மைதானா? ஏன் அவங்களே டார்கெட் பண்றீங்க?
அவங்க என்ன பண்றாங்க, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
தமிழ்நாடுன்னா அவங்களுக்கு தொக்கான்னு நான் கேக்குறேன். மத்த மாநிலங்களுக்கு ஓடி ஓடி கவனிக்கிறாரு, மத்த மாநிலங்களை பிரதமர் கையில வச்சு தாங்குறாரு.
ம்.
தமிழ்நாடு மட்டும் என்ன தொக்கா தம்பி அவருக்கு? தமிழ்நாடு கண்டுக்கிறது இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யறது இல்ல. இந்த மாதிரி இருந்தா என்ன தம்பி பண்றது?
நீங்க எப்படி சொல்றீங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க காசு கொடுக்குறோம், அதை வந்து உங்க கட்சிக்காரங்க பேரை மாத்தி விளம்பரம் பண்ணிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே.
தம்பி என்னதான் அவங்க காசு கொடுத்தாலும் களத்துல நின்னு கஷ்டப்படுறது யாரு?
ம். யாரு?
நாங்க தான் தம்பி.
நீங்களா? உங்களை பார்த்தா கஷ்டப்படுறவங்க மாதிரி தெரியலையேக்கா. நல்லா புஜிட்டிக்கா தானே இருக்கீங்க.
நானா தம்பி, நானா நான் இல்ல தம்பி, என் கட்சியில இருக்கவங்க என் கட்சிக்காரவங்க அவங்கள சொன்ன தம்பி.
ம். ம்.
அதனால எது பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு தீர ஆராய்ஞ்சு பேசுறது நல்லதுன்னு நினைக்கிறேன் தம்பி.
ம். நான் வேணா கீரை 5 வேணா பேசவா? ஆரஞ்சு.
நகைச்சுவையெல்லாம் என்கிட்ட பண்ணாதீங்க. நான் இருக்கிற கடுப்புக்கு வகுந்து வகுந்து. சரியா தம்பி?
நீங்க வந்து நிறைய வீடியோக்களை வந்து பதிவு போடுறீங்க. அங்க கீழே வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க ரொம்ப வந்து கொச்சையா பேசுறாங்க. அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
தம்பி ஒரு 10 பேர் அப்படி பேசுறாங்கன்னா 100 பேர் அக்கா வாழ்க, அக்கானா ஃபயர்டா அப்படின்னு ஃபயர் விடுறாங்கல்ல, அவங்களுக்காகவே நான் வீடியோ பண்ணுவேன் தம்பி.
ம். ம்.
எத்தனை பேர் எதிர்த்தாலும் அக்காவுடைய பேச்சை நிறுத்த முடியாது தம்பி.
அதெல்லாம் கூட விடுங்கக்கா. இப்ப இந்த தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா தெருநாய்கள். தெருநாய்கள் வந்து அதிகமா பெருகிருச்சு. ரோட்ல சும்மா நடந்து போனாலே ஒவ்வொன்னு சொல்லிட்டு கடிக்க வருது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் யாருக்கா காரணம்?
நானும் தம்பி என்னுடைய குழுக்களோட சேர்ந்து ஆராய்ந்து பார்த்தேன்.
எத்தனை பேர் இருக்காங்க உங்க குழுக்கள்ல?
ஆயிரக்கணக்கானோர் இருக்காங்க தம்பி, அளவுலயே அடக்க முடியாது.
ம்.
ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
பிரதமர் இருக்காரு தெரியுமா, அவரு நடு ராத்திரி இந்த குடுகுடுப்புக்காரவங்க எல்லாம் இருக்காங்க தெரியுமா, நல்ல காலம் பொறக்குது நல்ல காலம் பொறக்குதுன்னு அந்த மாதிரி ஒரு மாறு வேடத்தை போட்டுக்கிட்டு தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அத்தனை தெருக்கள்லையும் போய் அந்த தெரு நாய்களுக்கு ஊசி போடுறாரு தம்பி, வெறி பிடிக்கிறதுக்கான ஊசிய.
ஆமா. ஆமா. ம். யாரு? இந்திய பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு ரோட்டுக்கு வந்து மாறு வேஷம் போட்டு ஊசி எடுத்து நாயை குத்துறாரா?
ஆமா தம்பி, இத வந்து நான் தரவில்லாம பேச மாட்டேன்.
ம்.
அவரு இப்போ சமீபத்துல அந்த கங்கை கொண்ட சோழபுரம் விழாவுக்கு வந்தாரு தெரியுமா?
ஆமா ஆமா, தஞ்சாவூர் வந்தாரு.
லூசு மாதிரி பேசாத தம்பி, சிதம்பரம் பக்கம் இருக்கு கங்கை கொண்ட சோழபுரம்.
ம். அதான் தஞ்சாவூரும் வந்தாரு. எல்லாம் மொத்தமா அந்த டிஸ்ட்ரிக்ட் தான். சொல்லுங்க சொல்லுங்க.
அதுதான் இப்போ தரவு இல்லாம அக்கா பேச மாட்டேன்.
அக்கா பாயிண்டா பேசுறாங்க. ம் ம் ம்
அதுதான் கேளு. அந்த விழாவுக்கு வந்த பிரதமர் முதல்வருக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில இருக்காரு.
ம்.
தமிழகம் வந்தாருல, போய் முதல்வரை பார்த்தாரா?
அக்கா அவருக்கு என்ன ஸ்கெடியூல் போட்டிருப்பாங்களோ அதை மட்டும் தான்க்கா பார்த்துட்டு போவாரு.
அதெல்லாம் கிடையாது தம்பி. ஒரு மாநிலத்துக்கு நீ வரேன்னா மாநிலத்தோட முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நீ போய் பார்க்கணும் தம்பி. அப்படி இல்லைன்னா நீ எல்லாம் என்ன ஒரு பிரதமர்? முதல்வர் சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, இதுதான் நமக்கு சரியான நேரம்னு சொல்லி பகலெல்லாம் வெளியே அந்த மீட்டிங் அது இதுன்னு போடுறாரா?
ம்
இரவு நேரங்கள்ல எங்க போறாருன்னு நினைக்கிற?
ம்.
மாறு வேஷம், அந்த குடுகுடுப்பக்காரன், அதுவும் அந்த கருப்பு கலர் கோட்டு கூட போட்டோ வீடியோட இருக்கு தம்பி அக்காட்ட.
அக்கா நம்ம சேனல் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நம்ம கொஞ்சம்
தம்பி அதெல்லாம் பர்சனல், அதெல்லாம் கொடுக்க முடியாது தம்பி. சொல்றதை மட்டும் கேளு, சொல்றதை மட்டும் கேளு சரியா?
அக்கா கவனிச்சுக்கலாம்க்கா. பரவாயில்ல.
அந்த கோட்டு, அந்த ஜோல்னா பையன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
அந்த ஜோல்னா பை, உடுக்க, அந்த பெரிய மீசை ஒண்ணு, நெத்தியில ஒரு குங்குமம், அந்த துண்ணூறு, இங்க ஒரு மரு, அது போக தலைப்பாக, இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்ல ஹாலம் பொறக்குது, நல்ல ஹாலம் பொறக்குது அப்படின்னு அவர் நடு ரோட்ல வராரு தம்பி.
ஆமாம் ஆமாம், அந்த உடுக்க. ஆ.
தெரியுமா? இரு, இன்னும் முடிக்கல அக்கா.
ம்.
நடு ரோட்ல வந்தவரு ஒரு நாய்க்கு அந்த ஊசிய போட்டு அந்த நாய் அடுத்த நாய்கிட்ட போய் பேசுமா?
ஆமாம்.
வா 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 அப்படிங்குமா?
ம்
எதிர்த்தாப்புல இருக்கிற நாய் வா வா வாங்குமா?
ம்
இப்படியே பேச்சுவார்த்தையிலே ரெண்டு நாய்களும் சேர்ந்து பிரதமர் போட்ட திட்டத்தை நிறைவேத்துது தம்பி. அவர் வந்துட்டு போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நாய்க்கடி பிரச்சனை இருந்திருக்கா? இல்ல இல்ல. இதுக்கு பிரதமர் மட்டும்தான் தம்பி காரணம். ஏன்னா தேர்தல் வரப்போகுது, இந்த டைம் முதல்வரோட பேரை கெடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றாங்க தம்பி.
ம். என்னக்கா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? நான் உங்களை இன்டர்வியூ எடுத்தா என்ன நினைப்பாங்க? முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கேன்.
பக்காவை முட்டாளன்றியா நீ?
ஆமாக்கா.
தரவு இல்லாம எதுவும் பேச மாட்டான் இவன், தெரியும்ல?
ஏக்கா ஒரு நாய் வந்து ஒரு மனுஷனை கடிக்கிறன்றது காரணம் ஏதாச்சும் வெறி பிடிச்சிருக்கலாமே தவிர இதுக்கு பிரதமர் காரணம்னு சொல்றீங்களே.
அதெல்லாம் கிடையாது தம்பி. தமிழ்நாட்டுல குண்டூசி விழுந்தா கூட அதுக்கு பிரதமர் தான் தம்பி காரணம். இந்த நாட்டுக்காக முதல்வர் ஓடா உழைக்கிறாரு, ஆனா அந்த பிரதமர் வெளிநாடு போறாரு, ஊரு சுத்துறாரு, அவ்வளவுதான் தம்பி.
இப்ப முதல்வர் கூட தான் வெளிநாடு போனாரு.
உழைக்க போயிருக்காரு தம்பி. சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, கடுப்பாயிருவேன். விவாதம் வெறிகொண்ட விவாதமா மாறிடும் அப்புறம்.
அட போங்கக்கா, நான் கூட ஏதோ நல்லதா பேசுவோம்னு சொல்லி இன்டர்வியூ கூட்டு வந்தா கடைசியில வந்தா நச நசனன்னு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க.
யார முட்டாளுன்ற தம்பி?
நீங்க தான்க்கா
சார் எடுத்துக்கிட்டு அடிச்சனா வச்சுக்க மண்டை பொளந்துரும் தம்பி, தெரியும்ல நான் யாருன்னு?
ஒரு எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு குற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க.
மத்திய அரசுன்னு சொல்லாத, அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லு, புரியுதா? சொல்லு சொல்லு, ஒன்றிய அரசுன்னு சொல்றா,
ஒன்றிய அரசு,
சொல்லு வேணுமே மத்திய அரசுன்னு.
மத்திய அரசு.
காதை புடிச்சு திருகி எடுத்துருவேன்.
சரி மக்களே, இன்னைக்கு போதும். இன்னைக்கு இன்டர்வியூ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இந்த அக்காவை கூப்பிடவே மாட்டேன். நீங்க வந்து நல்ல ஷோவை போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.